எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நம்ம வீட்டில் கழிவாக போகக்கூடிய முட்டை கூடுகளை வச்சு எப்படி தாவரத்தினுடைய வளர்ச்சியையும் மண் வளத்தையும் பெருக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலி பார்க்கக்கூடிய உறவுகள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நம்ம வீட்டில் முட்டை அவிக்கும் போதோ பொரிக்கும் போதோ இருக்கக்கூடிய முட்டை கூடுகளை சேமித்து வைங்க. அப்படி இல்லாதவங்க பக்கத்தில் கடைகள் இருந்துச்சுன்னா, ஹோட்டல் இருந்துச்சுன்னா அதுலேருந்து வாங்கிட்டு வந்து சேமித்து வச்சு ஒரு 3-4 நாள் வெயிலில் காய வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கலாம். நம்மகிட்ட மிக்சியில் அதனால இந்த மாதிரி உரக்கல்ல போட்டு நக்கிறோம். இது என்ன தனிப்பட்ட கருத்து என்னென்னா, மிக்சியில் அரைக்கும் போது அதனுடைய வெப்பத்தால் வேதியியல் மாற்றம் நிகழும். ஆனால் இதில் அப்படி இல்லை, இது இயற்கையானது. இந்த மாதிரி பொடிசாக, அதாவது முட்டையை வந்து அப்படியே முழுதாக போடலாம் செடியில். ஆனால் அது மக்கி பலன் கொடுக்கறதுக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி பொடிசு பண்ணி போட்டோம்னா டக்குன்னு வந்து நம்மளுக்கு பலன் கிடச்சிரும். இதை இப்படியும் நச்சும் போடலாம், அல்லது நச்சு ஒரு நைட்டு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னு வச்சுங்களேன், அதை எடுத்து ஸ்ப்ரேவும் பண்ணலாம். ஆனால் அதை விட வந்து இப்படி நம்ம தரையில் போடுறது ரொம்ப பெஸ்ட்டு, தூரில். அதனால் மண் வளம் வந்து பெருகும். இதில் வந்து கால்சியம், புரோட்டீன், மெக்னீசியம் அப்படின்னு பல சத்துக்கள் இருக்குது.
இது தனியாக இருக்குது.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம NPK அப்படின்னு சொல்லுவோம்ல, கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், அது வந்து இந்த ஓட்டில் இருக்கனால தாவரத்தினுடைய வளர்ச்சியும் நோய் எதிர்ப்பு சக்தியும் கண்டிப்பாக தாவரங்களுக்கு கொடுக்குது.
ஓகே.
நம்ம வந்து இப்போ அரைச்சி இந்த தூரில் விடுறோம். இது வந்து நம்ம மிளகா கன்று வச்சுருக்கோம், அதில் போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு தக்காளி கன்று இருக்குது, அதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக போட்டிங்கன்னா போதும், ரொம்பவும் போட்ட வேணாம். போட்டுட்டு நம்ம களை எடுக்கிற மாதிரி லைட்டாக கிண்டி விட்டிங்கன்னா அவ்வளோதான் இதோட வேலை. அது வந்து செடி நல்லா வளர்ச்சியாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செய்முறை பண்ணி வீட்டில் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அந்த பலனை உங்கள் கண்ணு முன்னாடியே காமிக்கிறேன். இப்போ பாருங்கள். இப்போ போட்டு 15 நாளைக்கு அப்புறம் பாருங்க, காணொலி எடுத்திருக்கேன், எவ்வளோ சிறப்பாக வளர்ந்துருக்குன்னு. இயற்கை விவசாயத்தோடு நம்ம எவ்வளவுக்கு ஒன்றி வாழுமோ அவ்வளவுக்கு நம்மளுக்கு ஆரோக்கியமும் மனநலமும் கண்டிப்பாக கிடைக்கும். பாருங்கள், மிளகா கடை வளர்ந்துருக்கணும். தொடர்ந்து நம்ம காணொலிகளை பாருங்கள். உழவை மீட்போம், உலகை காப்போம். நன்றி. வாழ்க வளமுடன், நலமுடன். நன்றி.